அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒவ்வொரு நாளும் நாம் ஹயாத்துடனே இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எத்தனை நாட்கள் நாம் வாழ்வோம், நம்முடைய ரிஸ்க் எவ்வளோ இருக்கின்றது, நம்முடைய ஹயாத் எவ்வளோ இருக்க போகின்றது என்பதை அல்லாஹ் மட்டுமே அறிவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் சலாமத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய பொழுதில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்குணத்தை பற்றி சொல்வதற்காக உங்கள் முன் வந்துள்ளேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து புனிதனாக வாழ்ந்து நபியாக இருந்து islam த்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லி islam த்தை பரிபூர்ணப்படுத்தியவர். தனது வாழ்நாளில் 40 நாட்கள் மக்களுக்கு மத்தியில் நற்குணமுடையவர், அமீன், சாதிக் என்ற பெயரெல்லாம் எடுத்தார். பிறகு நுபுவத்து ஹிரா குகையில் வைத்து அல்லாஹு தாலா திருமறையை கொடுத்து islam த்தை பரப்பும்படி அல்லாஹ் ஏவினான் என்ற செய்தியெல்லாம் நமக்கு தெரிந்திருப்போம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு கடுமையாக அன்பு வைத்திருந்தார்கள் என்பதெல்லாம், சஹாபாக்கள் அன்பு வைத்திருந்ததெல்லாம் நாம் பார்த்திருப்போம். மானு வேட்டையன்ட்ட மாட்டிக்கிச்சு, குட்டிகள் காட்டில் இருக்குது, அந்த குட்டிக்கு பால் கொடுக்கணும் என்ற விஷயம். அந்த சம்பவத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அல்லாஹ் அக்பர். அந்த மானுக்காக பணயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அந்த மானை காட்டுக்கு அனுப்பி வைத்து அந்த குட்டிகள் பசியை நீக்கிய பின் திரும்பி வந்தது என்பதெல்லாம் நாம் பார்த்தோம். அதே போல் குருவி கத்தியது, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அந்த குருவியிடம் கேட்டது. ஒட்டகம் கத்தி கதறியது, அதை அடக்க முடியாமல் ஒட்டகம் உரிமையாளர் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை பார்த்து பேசி, நீ அதுக்கு கடுமையாக வேலை கொடுக்கின்றாய், ஆனால் அதற்கு தீனி குறைவாகத்தான் கொடுக்கிறாய் என்று அது உன் மீது குற்றம் சாட்டுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய பின், அதன் பின் அந்த ஓனர், ஒட்டகத்துடைய உரிமையாளர் சரி செய்து கொண்டார் என்பதெல்லாம் நாம் பார்த்தோம். அதிகாலையில் ஃபஜிருக்கு செல்லும் பொழுது ஒரு கிழவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது குப்பைகளை கொட்டிய வண்ணம் இருந்து கொண்டிருந்தால் இது திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருந்தது. அதை அவர்கள் பொருட்படுத்தாமல் திரும்பவும் போய் உடையை மாற்றிக்கொண்டு தொழுகைக்கு செல்வார்கள். அந்த சம்பவங்கள் இதெல்லாம் நற்குணத்தின் வெளிப்பாடு. ரசூலுல்லாஹ் வந்து நற்குணத்தின் தாயகமாக இருக்கிறார், ரஹ்மத்துலில் ஆலமீனாக இருக்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வந்து உயர்வாக படைச்சிருக்கிறான். அஷ்ரஃபுல் ஹல்க், இந்த படைப்புகளுக்கெல்லாம் அஷ்ரஃபா, அழகிய படைப்பா அல்லாஹ் தாலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைச்சிருக்கான். அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் மக்களுக்கு மத்தியில் வாழும்போது நற்பண்பு உடையவர்களாக வாழ்ந்தாங்க. அவருடைய உள்ளம் குர்ஆனாக இருந்தது என்று ஆயிஷா நாயகி சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு நபர்களிடமும் பழகும் பொழுதும் அவரிடம் பேசும் பொழுதும் கடுமையாக பேசியதில்லை, யாரையும் குறை கூறியதில்லை. அவர்களுக்கு அன்பாக பரிவாக நடந்து கொள்வார்கள். சஹாபாக்களும் அப்படிதான். இதை பார்த்து பார்த்து சஹாபாக்கள் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். ஈமான் என்ன சொல்லுது? அல்லாஹ்வை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை ரசூல்மார்களை நம்புவது, நன்மையும் தீமையும் அல்லாஹ்புறத்திலிருந்தே வருவது என்று நம்புவது, மறுமையில நம்புவது என்ற, அப்புறம் கியாமத்துக்கு அப்புறம் மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுவோம் என்று நம்புவது என்ற 7 சிஃபாத்துக்களை எல்லாம் இந்த ஈமான் சொல்லியிருக்கிறது. இது குர்ஆனும் வெளிப்படுத்துகிறது. அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஈமானை பற்றி விவரிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஈமான், இறை நம்பிக்கை எப்படி? எவர் ஒருவர் தன் நாவால், கரங்களால், மனதால் பிற உயிர்களுக்கு துன்புறுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களே மோமீன், உண்மை மோமீன் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, யார் தன் தாய் தந்தையை விட, தன் சொத்து பத்துக்களை விட, தன் பிள்ளைகளை விட, தன் வியாபார விவசாயங்களை விட யார் என்னை நேசிக்கிறார்களோ அவர்கள்தான் பரிபூர்ணமான மோமீன், இறை நம்பிக்கையாளர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இது அல்லாஹ்வும் வெளிப்படுத்துகிறான் தனது குர்ஆனில், தனது வேதத்தில் வெளிப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது யார் அவர்கள் குரலுக்கு மேலாக யார் பேசுகிறார்களோ அவர்களை அதுவரை செய்த அனைத்து இபாதத்துகளையும் அமல்களையும் அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கின்றான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்ம காதலிக்கிறது தான் முதல் ஈமானாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதலிக்கிறது தான் ஈமானில் முதல் தரமாக இருக்குது. சஹாபாக்கள் அப்படி வாழ்ந்தாங்க. எப்படியெல்லாம் சஹாபாக்கள் நேசித்தாங்க பற்றிலா. ஒரு சஹாபி போரில் நிற்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வரிசையை சரி பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ தொப்பை அதிகமாக உள்ள ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, வயிற்றுல ஒரு பஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ யார் ரசூலுல்லாஹ் வலிக்குது அப்படின்னு ஒரு அழுகுறாங்க. அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய நற்குணத்தை பாருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய நற்குணத்தை வயிற்றை திறந்து காட்டி, ஏன் வயிற்றுல குத்துங்க நீங்கள், உங்களுக்கு வலிச்சிச்சில என்னைய குத்திடுங்க, நீங்கள் தண்டிச்சிருங்க என்னைய அப்படின்றாங்க. யாருக்கு வரும் அந்த மாதிரி? அப்போ உடனே அந்த வயிற்றை காமிச்ச உடனே அந்த சஹாபி ஓடி போய் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய வயிற்றை முத்தமிடுறாங்க. அப்போ காதல் ஒன்று இருக்குது, சரியத்து சட்டம் ஒன்று இருக்குது. சஹாபாக்கள் மத்தியிலே அந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. காதல்ங்கிறது வேற, சட்டம் சரியத்துங்கிறது வேற. இஸ்கில் செய்கிறது வேற, ஷரியத்தில் செய்கிறது வேற. ஒரு பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சஹாபாக்களை ஒரு இடத்துக்கு அனுப்பி விடுறாங்க. அப்போ சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போகிற வழியில் அசர் வக்து வந்தால் நீங்கள் தொழுதுருங்கன்றாங்க. அப்படி சொல்லலை, நீங்கள் அங்கே போய் தொழுகுங்க, நீங்கள் அடையக்கூடிய இடத்துல நீங்கள் அசர் தொழுவுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போது போய்கிட்டு இருக்கும்போது அசர் வக்து முடிய போது அப்போ ஒரு சில சஹாபிகள் என்ன செய்ய, சட்டத்தை மதித்து அந்த இடத்துலையே ஒரு போகிற பாதையிலேயே பாதி இடத்துலையே தொழுகிறாங்க. ஆனால் இன்னும் சில சஹாபிகள் என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே போய் தானே தொழுவ சொல்லியிருக்காங்க, நாங்கள் அங்கே தான் தொழுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சஹாபிகள் இருந்துட்டாங்க. அப்போ சரியத்துக்கு மாற்றமாக நடந்தாங்களா? இல்லை, ரசூலுல்லாவுடைய வார்த்தையை மதித்தார்கள், ரசூலுல்லாவை காதலித்தார்கள். அதனால் அந்த சில சஹாபாக்கள் அங்கே போய் தான் தொழுதாங்க. ஒரு சில சஹாபாக்கள் சரீரத்தை மதித்து, நேரத்தை மதித்து, அசருடைய வக்தை மதித்து அங்கே அந்த நேரத்தில் தொழுதுட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்சது சரிதான், நீங்கள் செஞ்சது சரிதான்னு சொல்கிறாங்க. அப்போ இது காதல், இது ஷரியத். இதில் நமக்கு முரண்பாடு இல்லை, இதுதான் islam. இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்றாங்க, போருக்காக நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து பொருட்களை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையானதை வைத்து கொண்டு பாதியை தான் போருக்கு கொண்டு வருவது சட்டம், குர்ஆனின் சட்டமாக இருக்கிறது. அப்போ உமர் ரலியல்லாஹு வந்து அதே போல் கணக்கிட்டு வீட்டுக்கு தேவையானதை வைத்து கொண்டு மீதமுள்ள பொருட்களை போருக்கு கொண்டு வர்றாங்க.
ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, வீட்டில் எதுவுமே வச்சு இல்லாமல் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. என்ன அபூபக்கரே, உங்களுக்கு உங்களுடைய பொருள் ஜாஸ்தியாக இருக்கே, என்ன செய்தி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, யாரை சொல்லலாம், வீட்டில் அல்லாவையும் ரசூலை வைத்திருக்கிறேன், எனக்கு அது போதுமானது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்போ சரியத்துக்கு மாற்றமாக நடந்துச்சா? இல்லை, அவங்களுடைய உள்ள என்னது, அல்லாஹ் ரசூல் எனக்கு போதும், அது என் வீட்டுக்கு போதும் அப்படிங்கிறாங்க. அப்போ மாற்றமான விஷயம் கிடையாது. இஸ்கு ஷரியத்து ரெண்டு இருக்குது. முஹப்பத்து, ரசூல்லா மீது எவ்வளோ முகப்பத்து வைக்கிறாங்க, அல்லாஹ் மீது எவ்வளோ முகப்பத்து இஷ்கு வைக்கிறாங்க அப்படின்றத விஷயம் இருக்குது. நற்குணத்தின் தாயகம் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பற்றிலா, அந்த வயசான அம்மா குப்பையை கொட்டின விஷயம். இன்னொரு விஷயம் நடந்ததுக்கு, ரசூல்லா வந்து இஸ்லாத்தை பரப்பும்போது ஒரு மூதாட்டி என்ன செய்கிறாங்க, பயந்து ஓடுறாங்க. அம்மாடி என்னமோ நம்முடைய சாமியெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் தான் இறைவன் சொல்லி ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு ஓடுறாங்க. போகும்போதே ரசூல்லா தான் எதிர்த்து வர்றாங்க. அவங்க யாருன்னு தெரியல அவங்களுக்கு. என் சுமையை தூக்கிட்டு கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளோ சுமையை தூக்கிட்டு போறீங்களா, நான் சுமந்து வரவா அப்படின்னு கேட்குறாங்க ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ சுமந்து போகிறாங்க. அவ போகும்போது அந்த ரசூல்லாவை திட்டிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் இவ வெளிப்படுத்தலை, ரசூல்லா நான் தான் அந்த முகமது அப்படின்ற விஷயத்தை வெளிப்படுத்தலை. அப்போ அவங்க எல்லை வந்தவொடனே அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு நீங்கள் யாருமான்னு கேட்கும்போது, நான் நீங்கள் யாரை பார்க்கக்கூடாதுன்னு ஓடுறீங்களோ அந்த முகமது ரசூல்லா நான் தான் அப்படிங்கிறாங்க. உடனே தூக்கி வாரி போட்டு, இப்பேற்பட்ட மனுஷனையா நான் அவங்களை விட்டுட்டு ஓடுனேன், அப்போ அல்லாஹ் என்னைய கொண்டு வந்து உங்கள்கிட்டயே சேர்த்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ். உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இது நற்குணத்தின் தாயகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அப்போ அப்பேற்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம எப்படி போற்ற வேண்டும், எப்படி புகழ வேண்டும், அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும், சதா அவங்க பேரால் நம்ம செலவாத்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமையில் செலவாத்து நம்ம அதிகம் அதிகம் ஓத வேண்டும். வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் நம்ம நாள்தோறும் அவர்கள் மீது செலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் நிறைய சம்பவங்கள், சஹாபாக்கள் ரசூல்லா மீது கொண்ட காதல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தின் மீது கொண்ட பேர அன்பு, இதையெல்லாம் பற்றி பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல ரஹ்மான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து அவர்களின் வழியின் பால் நடக்கக்கூடிய நல்ல மக்களாக, நல்ல உம்மத்தினர்களாக, அல்லாஹ்வுடைய சிறந்த அடியார்களாக வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.